என்னப்பா India Pakistan பிரச்சனையில் ஏதோ ஒரு புதுசாக ஒன்று world bank ஒன்று வந்திருக்காமே. வந்திருக்குங்க. நாற்பது பில்லியன் அமெரிக்க டாலர் world bank Pakistan உக்கு கடனாக கொடுக்க போகிறாங்களாம். நாற்பது பில்லியனா? ஏன்பா இந்த தீவிரவாதத்தை வளர்த்து விடுவதற்கு Imf என்னன்னா கொஞ்சம் ஃபண்டை கொடுத்து உதவி பண்ணுறாங்க. இப்போ world bank வேறு ஒரு நாற்பது பில்லியன் அமெரிக்க டாலர் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்களே, இதெல்லாம் தட்டி கேட்கறதுக்கு யாருமே இல்லையா? நல்லா யோசிச்சு பாருங்களேன். world bank தீவிரவாதத்தை வளர்த்து விடக்கூடிய Pakistan உக்கு நாற்பது பில்லியன் அமெரிக்க டாலர் கொடுக்குறாங்க. அதே world bank சில நாடுகள், இப்போ சிரியா மாதிரியான நாடுகள் தீவிரவாதத்தால் விழுந்துட்டாங்க, அவங்கள நாங்கள் காப்பாற்றுறோம் அப்படிங்கிற பெயரில் அவங்களுக்கு ஒரு பத்து பில்லியன் அமெரிக்க டாலர் கடன் கொடுக்குறாங்க. வளர்த்து விடக்கூடிய தீவிரவாத நாட்டையும் world bank காசு கொடுத்து வளர்த்து விடுறாங்க. தீவிரவாதத்தால் வீழ்ந்து விட்டது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாட்டையும் world bank காசு கொடுத்து கடனாளியாக மாற்றுறாங்க. அப்படின்னா நல்ல ஸ்ட்ராட்டஜியாக இருக்குல்ல. இதெல்லாம் நம்ம ஊர் வட்டிக்காரங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்கணும், இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிலாம் இருக்குன்னு. பட் இந்த நாற்பது பில்லியன் அமெரிக்க டாலர் அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு பத்து வருடத்திற்கான கணக்கு. ஸோ பத்து வருடங்களில் நாற்பது பில்லியன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது உடனடியாக சாங்ஷன் ஆகுமா, இல்லை India மாதிரியான நாடுகள் எதிர்ப்பை தெரிவிப்பதனால் ஆப்ரேஷன் சிந்தூர்னுடைய அவுட்புட் இப்போ உலக அளவில் பேசப்பட்டு வருது. ஏகப்பட்ட நாடுகள் Pakistan உடைய உண்மைத்தன்மை உணர ஆரம்பிச்சிருக்காங்க. அங்கே இறந்து கிடந்த தீவிரவாதிகளுக்கு Pakistan உடைய கொடி அப்படிங்கிறது அவங்களுடைய உடலில் போர்த்தப்பட்டிருந்தது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்படிப்பட்ட நாட்டுக்கு world bank உதவி செய்கிறாங்க அப்படின்னா தீவிரவாதத்தை வளர்த்து விடுறீங்களா இல்லையா அப்படிங்கிற கேள்வியுடன் வந்து நிற்பார்கள். என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டா கொஞ்சம் செய்திகள். முதல்ல நம்ம பார்க்க வேண்டிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைஜீரியாவில் பெருவெள்ளம் வந்து விட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்ல. ஸோ அந்த பெருவெள்ளம் காரணமாக உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை நேற்று நூறு அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்னைக்கு அதை அப்டேட் பண்ணியிருக்காங்க. நூற்றி ஐம்பதுக்கும் அதிகமான மனிதர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் அப்படின்னும், நிறைய பேரை காணவில்லை, அவங்கள நாங்கள் தேடிட்டு இருக்கோம்பா அப்படின்னு சொல்லி நைஜீரியாவிலிருந்து வந்திருக்கக்கூடிய செய்திகள் சொல்லுகின்றன. அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலன் மஸ்க் அவர்கள் டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய அந்த கேம்பெயின்லாம் இருக்குல்ல, அந்த நேரத்தில் எப்போதுமே போதையில் தான் இருந்தார். அவர் கையில் எப்போதுமே போதை மாத்திரைக்கான ஒரு பெட்டி இருக்கும். அந்த பெட்டி இருந்தால் தான் எலன் மஸ்க் அவர்கள் பேசினார் அப்படின்னு சொல்கிற ஒரு அலிகேஷன் அப்படிங்கிறது அவர் மேலே வைக்கப்படுது. அப்போ டொனால்டு ட்ரம்ப் அவர்கள்ட்ட வந்து கேட்குறாங்க, என்ன இப்படி ஒரு அலிகேஷன் வைக்கிறாங்களே, இது உண்மையிலேயே இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் அதை பற்றி எனக்கு தெரியாது, அது விசாரணை நடந்துட்டுருக்கு, பட் அவர் ஒரு குட் மேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி டோஜ் அப்படிங்கிற ஒரு கமிட்டியிலிருந்து தன்னுடைய தலைவர் பொறுப்பை உதறி தள்ளிவிட்டார் எலன் மஸ்க் அவர்கள் அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. ஏன்னா ஏகப்பட்ட இடத்துலேருந்து அவருக்கு ப்ரெஷர், அவருடைய சிஇஓ ப பதவி, அது ஸ்பேஸ் எக்ஸாக இருக்கட்டும், இல்லாட்டி இந்த பக்கமாக இருக்கக்கூடிய டெஸ்லாவாக இருக்கட்டும், இங்கே எல்லாமே நிறைய ஷேர் ஹோல்டர்ஸ் என்ன செய்கிறாங்க, எலன் மஸ்க் அவர்கள் இப்படியே இருந்தார்னா நாங்கள் எப்படிப்பா அவர் கூட பிஸ்னஸ் பண்ணுறது, அந்த பிஸ்னஸ் எப்படி வளர்ச்சி அடையும், நாங்கள் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிற கேள்வியுடன் அவங்க என்ன செஞ்சிட்ருக்காங்க, வெளியேறுவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு இருக்காங்க. நிறைய பேர் எனக்கு டெஸ்லா கார்லாம் வேணவே வேணாம், அவருடைய அரசியல் சரியில்லை அப்படின்னு சொல்லி அரசியல் காரணமாக டெஸ்லா காரினுடைய விற்பனை அப்படிங்கிறது மந்தமாயிருச்சு. அடுத்ததாக எக்ஸ் வலைதளத்தை எடுத்து பார்த்தோம்னா நான் பேசு பொருளாக இல்லாட்டி எல்லாருக்குமே பேச்சுரிமை அதிகமாக கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாலும் அதுலேயும் கூடுதலான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது வரவில்லை அப்படிங்கிற ஒரு கருத்தும் நிலவி வருகிறது. இது எல்லாத்துக்குமே எலன் மஸ்க் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய அவருடைய அந்த பொலிட்டிக்கல் ஸ்டாண்டு தான் காரணம். அது அதன் காரணமாக அதுலேருந்து கொஞ்சம் விலகி நிற்கலாம் அப்படின்னு சொல்லி எலன் மஸ்க் அவர்கள் அவருடைய முடிவை எடுத்திருக்கலாம். India வில் மன்சூன்ஸ் தொடங்கிருச்சு அப்படின்னு தெரியும். நார்த் ஈஸ்ட் பகுதியில் மன்சூன் காரணமாக உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை இருபத்தி இரண்டாக மாறியிருக்கிறது. அதே மாதிரி கொரோனா அப்படிங்கிறத நம்ம எடுத்து பார்த்துட்டோம்னா அதனுடைய அப் டு டேட்டான இன்ஃபர்மேஷனை நம்ம Tamil Pokkishamத்தில் பதிவு பண்ணியிருக்கோம். இதுவரையிலும் கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கும் அதிகமான நபர்கள் புதுசாக கொரோனாவால் பாதிப்படைஞ்சிருக்காங்க. அதில் ஆயிரத்துக்கும் அதிகமான நபர்கள் கேரளாவிலிருந்து தான். இப்போதைக்கு மாஸ்க் அப்படிங்கிறத பொது இடங்களில் வரும்போது நீங்கள் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி நம்முடைய தமிழக சுகாதாரத்துறை அமைச்சகம் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சில ஹாஸ்பிட்டல்ஸ்குள்ளே நீங்கள் என்ட்ரு ஆகணும் அப்படின்னா மஸ்ட்டாக மாஸ்க் அணிந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிற சில சட்டத்திட்டங்களை அங்கே இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் எம்ப்ளாயிஸ் எல்லாருமே கொடுத்துட்ருக்காங்க என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஏன்னா தேவையில்லாமல் எல்லாருக்கும் அது பரவ வேண்டாம் அப்படிங்கிறது தான். ஸோ இது கடந்த வாரங்களுடன் ஒப்பிட்டு பார்க்கும்போது ஐந்து மடங்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால வீரியம் இல்லாத கொரோனா தான் பரவி வருகிறது, யாரும் பேனிக் ஆக வேண்டாம் அப்படிங்கிறதையும் அரசாங்கம் கேட்டுக்கொண்டிருக்கிறது. காசாவினுடைய எய்டு ட்ரக் அப்படிங்கிறது இப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு உதவி செய்வதற்காக சில இடங்களில் திறந்து விடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே யாருக்கெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டோ அங்கே எல்லாமே அந்த எய்டு ட்ரக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டால் வாய்ப்புகள் இருக்குது, ஆனால் நேரம் ரொம்பவே கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ அங்கே இருக்கக்கூடிய மக்கள், அதுவும் குறிப்பாக குழந்தைகள் ஊட்டச்சத்தே இல்லாமல் அவங்க இறந்து போவது அப்படிங்கிறத கேள்விப்பட்டிருக்கோம். பல யுத்தங்கள், இதுக்கு முன்னாடி நடந்த யுத்தங்கள், நம்முடைய வரலாற்று புத்தகங்கள், நம்முடைய பாட புத்தகங்கள் அதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ நிஜமாக அதெல்லாம் நம்ம பார்த்து வருகிறோம். ரஷ்யாவினுடைய ஓவர் நைட் அட்டாக் அப்படிங்கிறது சுமி ரீஜனில் இருந்துச்சு, ஒடிசா பகுதியில் இருந்துச்சு. ட்ரோன் அட்டாக் அப்படிங்கிறத அதிகப்படுத்தியிருக்காங்க ரஷ்யா. ஸோ இது எல்லாமே ரஷ்யா உக்ரைன் போரில் மீண்டும் ரஷ்யாவினுடைய முன்னேற்றம் அப்படிங்கிறத உக்ரைன் பார்த்து வருகிறது. உக்ரைனுக்கு பேசாமல் அணு ஆயுதத்தை கொடுத்துடலாமே அப்படின்னு சொல்கிற ஒரு ஆலோசனையை யூகேயினுடைய முக்கியமான இராணுவ அதிகாரி கொடுத்திருக்கிறார். அப்படி கொடுத்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியல. உக்ரைன் வேறு வழியே இல்லாமல் நாங்கள் ரஷ்யாவின் மீது அணு ஆயுதத்தை பயன்படுத்தி விட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரஷ்யா அதுக்கு பதிலாக அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய மூவாயிரம் நாலாயிரம் அணு ஆயுதங்கள் இருக்குது, அதெல்லாம் தூக்கி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. யூரோப் முழுவதுமாக சாம்பல் ஆயிரும். ஸோ இது பெருசாக நடைபெறாமல் இருப்பதற்கு உக்ரைன் கையில் அணு ஆயுதம் கிடைக்காமல் இருக்க வேண்டும். அப்படி கிடைத்தது என்றால் நடப்பது என்ன அப்படிங்கிறத நம்மளால் யூகிக்கவே முடியாது. சீஸ்ஃபயர், Gaza, Israel Gaza இந்த பிரச்சனை அப்படிங்கிறதுல சீஸ்ஃபயர் ஏற்படுத்துவதற்கு ஒரு பதிமூணு புள்ளிகள் உள்ளடக்கிய சீஸ்ஃபயர் ஒப்பந்தத்தை அமெரிக்கா அறிமுகம் செஞ்சிருந்தாங்க. அந்த ஒப்பந்தத்தை பற்றி நாங்கள் ஸ்டடி பண்ணிட்டோம், அதை அமெரிக்காட்ட சொல்லியிருக்கோம். Israel அதுக்கான முடிவுகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல, பட் நாங்கள் அதை ஸ்டடி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிற தகவலை ஹமாஸ் கொடுத்துருக்காங்க. இதுதான் இப்போதைய அப்டேட். ஸோ இந்த ஒப்பந்தத்தினால ஒரு பெர்மனண்ட் சீஸ்ஃபயர் உருவாகி விடுமா அப்படின்னு கேட்டால் அதற்கு வாய்ப்பு ரொம்பவே கம்மி. ஏன்னா அறுபது தினங்கள் இந்த ஒப்பந்தத்தினுடைய காலாவதி. அந்த அறுபது தினங்கள் நெகோசியேஷன்ஸ் அப்படிங்கிறது நடைபெறும். அதில் கேரண்டியர் அப்படின்னு சொல்லி ஒரு மூன்று நாடுகள் இருக்காங்க, எகிப்து, கத்தார், அமெரிக்கா போன்ற நாடுகள். அந்த நாடுகள் மத்தியில் இந்த இரண்டு பேரும் எப்படி பேசிக்கொள்கிறார்கள், எத்தனை நபர்களை இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே ஸ்வாப் பண்ணிக்கிறாங்க, பிரிஸ்னர் எக்ஸ்சேஞ்ச் எப்படி நடக்க போகுது, ஹாஸ்டல் எக்ஸ்சேஞ்ச் எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் பேஸ் பண்ணி தான் பெர்மனன்ட் சீஸ்ஃபயர் அப்படிங்கிறது இருக்க போகுது. அதையும் விட ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது, Israel அங்கே அவங்களுடைய ரீடிப்ளாய்மெண்ட் அப்படிங்கிறத செய்ய போகிறாங்க. ஸோ ரீடிப்ளாய்மெண்ட்னா மறுபடியும் அவங்களுடைய இராணுவத்தை நிப்பாட்ட போகிறாங்க. மறுபடியும் அவங்க இராணுவம் அங்கே நின்றுச்சுன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள், பாலஸ்தீனிய மக்கள் என்ன செய்வாங்க? Gaza எப்படி அவங்களுடைய அடுத்த ரீகன்ஸ்ட்ரக்ஷனை ஸ்டார்ட் பண்ணும், ஹமாஸினுடைய எதிர்காலம் என்ன, இது எல்லாமே கேள்விதான். சிரியாவில் இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு எதிராக மீண்டும் அவங்களுடைய தாக்குதலை தொடங்கியிருக்காங்க ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதி இயக்கம். ஸோ சொல்லப்போனால் இதுதான் இரண்டாவது அட்டாக். நேற்று முதல் அட்டாக்கை நடத்திட்டாங்க. இதுவரையில் அல் அசாத் அவர்களுக்கு எதிராக நடத்தின இந்த தாக்குதலை இப்போது அங்கே இருக்கக்கூடிய கிளர்ச்சியாளர்களுடைய படை அவங்களுக்கு எதிராகவும் நடத்த ஆரம்பித்திருக்கிறது ஐஎஸ்ஐஎஸ். பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் ஷேக் ஹசீனா அவர்கள் மீதான விசாரணை அப்படிங்கிறத லைவ் ட்ரையலாக நாளைக்கு நடத்த போகிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்காவுக்கு ஆதரவாகவும் அதே நேரத்தில் ரஷ்யாவுக்கு எதிராகவும் ஏகப்பட்ட பொருளாதார தடையை விதிச்சிருக்காங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் அதே ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் ரஷ்யாட்டிருந்து எவ்வளவு எண்ணெய் வாங்கியிருக்காங்க தெரியுமா? சுமார் இரநூத்தி ஒன்பது பில்லியன் யூரோக்கு கச்சா எண்ணெய் மட்டும் வாங்கியிருக்காங்களாம் நேரடியாக. மறைமுகமாக எவ்வளோ வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது, அது கடவுளுக்கு தான் வெளிச்சம். சவுதி அரேபியாவினுடைய ஃபாரின் மினிஸ்டர் சிரியாவுக்கு அவருடைய பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். ஒரு ஹை லெவல் மீட்டிங் அங்கே வச்சு நடக்க போவதா சொல்லியிருக்காங்க. சிரியாவில் பல மாற்றங்கள் நடந்து வருது. சிரியாவுக்கு எதிரான பொருளாதார தடைகளை கொஞ்சம் கொஞ்சமாக நீக்கி வருகிறது அமெரிக்கா. அதே மாதிரி சிரியாவில் இருக்கக்கூடிய பல தீவிரவாத அமைப்புகள் இப்போது பேசப்படக்கூடிய அரசியல் இயக்கங்களாக மாறி நிற்கின்றன. அதே சிரியாவில் இப்போ மீண்டும் சவுதி அரேபியா அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாலஸ்தீனத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வேர்ல்டு லெவலில் ஒரு ஜஸ்டிஸ் கிடைக்கணும். இனப்படுகொலையை Israel செய்து வருகிறது. இதற்கு எதிராக எல்லா மக்களும் ஒன்றிணைய வேண்டும். உலகளாவிய அந்த நீதிமன்றம் அப்படிங்கிறது எங்களுக்கு சாதகமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை வச்சிருக்காங்க பாலஸ்தீனிய மக்கள். கிட்டத்தட்ட இரண்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் பாலஸ்தீனியர்களை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்த்தி இருக்கிறார்கள். குறிப்பாக ஜபாலியா ரெஃப்யூஜி கேம்ப், அந்த ஜபாலியா ரீஜன்லேருந்து இத்தனை மனிதர்கள் வேறு இடங்களுக்கு இடம்பெயர்தல் நடந்திருக்கிறது. இதற்கு காரணம் Israel என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ இரண்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் மனிதர்கள், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு இடத்த விட்டு, அவங்க வாழ்ந்த இடத்த விட்டு, அவங்களுக்கு வேலை செய்கிற இடத்த விட்டு வேற எங்கேயோ வேற எதுவுமே தெரியாத ஒரு இடத்துக்கு போயிருக்காங்க அப்படிங்கிறத, அதுவும் அவங்க நாட்டுக்குள்ளேயே அவங்க இடம்பெயர்ந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்மளால் யோசிச்சு கூட பார்க்க முடியாது. சிரியாவினுடைய மினிஸ்டர் ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க, நாங்கள் indirect talk with Israel. So Israel கூட பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுட்டு தான்ப்பா இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இவ்வளோதான் செய்தி. கிட்ஸ் பெஸ்டி சார்பாக one sixty eight art set மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு கிரையான், நாற்பத்தி எட்டு ஆயில் பேஸ்டல், இருபத்தி நாலு மார்க்கர், இருபத்தி நாலு மினி கலர் பென்சில், பன்னிரெண்டு வாட்டர் கலர் கேக்ஸ், ஆறு பிளாஸ்டிக் கிளிப்ஸ், ஒரு பென்சில் ஷார்ப்னர், ஒரு பிளாஸ்டிக் பிளேட், ஒரு இரேசர், ஒரு பெயிண்ட், ஒரு க்ளூ, ஒரு ஹெச்பி பென்சில் அப்படின்னு சொல்லி நூற்றி அறுபத்தி எட்டு பீசஸ் அடங்கிய அந்த ஆர்ட் செட் முந்நூற்றி அறுபத்தொம்பது ரூபாய்க்கு நம்முடைய கிட்ஸ் பெஸ்டியில் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.